அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க. பாருங்க தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இது ஒரு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க பாருங்கள். அதே போல் இது ஒரு கார்னர் சைட் மாதிரி இந்த பக்கம் இருக்கிற இந்த மண் ரோடு நம்மளுக்கு பார்த்தீங்க. நல்ல ஒரு சுற்றிலுமே ஒரு தோட்டம், வீடுக இருக்கிற ஏரியாங்க பாருங்கள். அதே போல் இது ஒரு வில்லேஜ் பக்கம் வருங்க. வில்லேஜ் காட்டுற பாருங்க, இது ஒரு வில்லேஜுங்க. இது எங்கே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேங்க இருந்து குடிமங்கலம் ஏரியாவிலிருந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்ங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.